அது ஞாயிற்றுக்கிழமை. பூச்செடிகளுக்கெல்லாம் ரமேஷ் தண்ணி விட்டுட்டு இருக்கும்போது அவன்கிட்ட அம்மா சாரதா வந்தாங்க. டே தம்பி ரமேஷா, கொஞ்சம் உங்க அப்பாக்கு ஃபோன் போடேன்.
என்னம்மா?
சிக்கன் வாங்க போய் அரை மணி நேரம் ஆச்சு.
அம்மா, அப்பா வருவாருமா. இன்னைக்கு வேற சண்டே. சிக்கன் கடை கூட்டமா இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லா கடையிலயும் கூட்டம் இருக்கும். இதுவே இப்படி இருக்கும்னா நம்ம வாங்குற சிக்கன் கடையில லைன் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். கவலைப்படாதம்மா, அப்பாக்கு ஃபோன் பண்ணி டென்ஷன் ஏத்தாத விடு.
அது இல்லப்பா, குழந்தைங்க
விளையாடுறதுக்கு பேட்டையும் பாலையும் எடுத்துட்டு போனாங்க. இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டாங்க. அப்பா சிக்கனை வாங்கிட்டு வந்துருவாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் ஆரம்பிங்க. அது வரைக்கும் என்ன கூப்பிடாதீங்க. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
தண்ணி ஊத்துறது வேலையாடா? நான் சொல்றத கொஞ்சம் கேளேன்டா.
ஐயோ அம்மா, நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு தெரியும்மா. போம்மா, உள்ள போய் அப்பா வர்ற வரைக்கும் உனக்கு பிடிச்ச சீரியலை போய் பாரு.
இன்னைக்கு சண்டேடா, சீரியல் கிடையாது. வேற வேற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வரும். நாங்க ரெண்டு பேரும் அதை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெறும் கையோட பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு. அத பார்த்து ரமேஷும் சாரதாவும் ஆச்சரியப்பட்டாங்க.
சாரதா, சிக்கன் வாங்காம வந்தேன்னு ரமேஷ் ஷாக் ஆனா ஓகே, ஃபோன் மேல ஃபோன் போட்டு வான்னு சொன்ன நீ ஏன் ஷாக் ஆகுற? எனக்கு புரியலையே. என்னப்பா சொல்றீங்க நீங்க? அம்மா ஃபோன் மேல ஃபோன் போட்டு வா வான்னு சொன்னாங்கன்னு நீங்க சிக்கனை வாங்காம வந்துட்டீங்களா? ஆமாண்டாப்பா, அந்த கடையில கூட்டம் அதிகமா இருக்கு. நின்னுட்டு இருக்கிற என்ன கூப்பிட்டு அவன் சேர போட்டு உட்கார சொன்னான். அதுல உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். போன 10 நிமிஷத்துலயே உங்க அம்மா ஃபோன் போட்டா. விஷயத்த சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா. முன்னாடி சொன்னதையே சொன்னேன். மறுபடியும் 10 நிமிஷத்துல ஃபோன் போட்டு
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் நடுவுல வந்து,
என்னப்பா மறுபடியும் அம்மா ஃபோன் பண்ணாங்களா? ஆமாண்டா, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோனை பண்ணிக்கிட்டே இருக்கா. எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அங்க இல்லாம வந்துட்டேன். இப்போ உங்க அம்மா போய் மருமக பண்ண போற சிக்கன் ஃப்ரைக்கு சிக்கனை வாங்கிட்டு வருவா. நான் உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க போறேன்
அப்படின்னு பிரசாத் உள்ள கிளம்பி போனாரு. ரமேஷ் அம்மாவ கோபமா பார்த்தான்.
என்னம்மா இது, அப்பாக்கு அத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டு மறுபடியும் என்கிட்டயும் வந்து டே ரமேஷ் அப்பாக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுன்னு. போ, இப்ப நீயே போய் சிக்கன் வாங்கிட்டு வா
அப்படின்னு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தான். இப்ப வேற வழி இல்லாம பைய எடுத்துக்கிட்டு சாரதா அவங்க சிக்கன் வாங்குற கடைக்கு போகாம வேற ஒரு கடைக்கு போனாங்க. அங்க கூட லைன் இருந்துச்சு. அந்த லைனை பார்த்ததும் சாரதாக்கு பயம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டாங்க, இந்த லைன்ல இப்ப நின்னா மத்தியானம் ஆயிடுமே, அவருக்கு அத்தனை ஃபோன் பண்ணாம இருந்திருக்கலாமோ, சிக்கனை வாங்கிட்டு வந்திருப்பாரு. இப்ப நான் இத்தனை ஆம்பளைங்களுக்கு நடுவுல லைனை கட் பண்ணிட்டு எப்படி போறது? ஆமா, எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு தனியா லைன் இருக்குமே, இங்கேயும் இருந்தா என்ன அப்படின்னு சாரதா வேகமா அந்த சிக்கன் கடைக்கு போனாங்க.
லைன்ல இருந்த மூர்த்தி சாரதாவை பார்த்து,
அம்மா சாரதா, லைன்ல வாங்க. காலையில இருந்து நாங்க நின்னுக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க வந்து சிக்கனை வாங்கிட்டு போனா எப்படிங்க?
ஐயா மூர்த்தி, நீங்க நின்னுட்டு இருக்கிறது ஆண்கள் லைன். கொஞ்சம் திரும்பி பாருங்க, எல்லாம் ஆண்கள் தான் நிக்கறாங்க. நான் வந்திருக்கிறது பெண்கள் லைன்ல.
அம்மா, பெண்கள் ஆண்களுக்குன்னு தனித்தனி லைன் இருக்கு, அத நான் ஒத்துக்கறேன். ஆனா அந்த மாதிரி லைன் சிக்கன் கடையிலயோ இல்ல மளிகை கடையிலயோ கூட இந்த மாதிரியெல்லாம் இல்லம்மா. உங்க கூட என்னால வாதம் பண்ண முடியாது, லைன்ல நில்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் அங்க லைன்ல நின்னுட்டு இருந்தவங்கெல்லாம் லைன்ல தான் வரணும்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. ஷாப் ஓனர் கிரி பேச ஆரம்பிச்சாரு.
ஐயா மூர்த்தி, அவங்க பெரியவங்க
அப்படின்னு சொல்ல வரும்போது மூர்த்தி பேசினாரு.
அப்படின்னா நாங்கெல்லாம் வேற கடைக்கு போட்டுமா?
அப்படின்னு சொன்னதும் கிரி பேசாம கறிய வெட்டிக்கிட்டு இருந்தாரு. சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வீட்டுக்கு வந்தாங்க. செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்த ரமேஷ பார்த்து, அப்பா
கேக்குது, சொல்லுடா.
இந்த வாரம் நம்ம ஆத்தங்கரையில சமைக்கலாம்ப்பா. போன வாரம் என்னோட ஃப்ரெண்டு ஆத்தங்கரைக்கு போய் குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட்டுருக்கானா. அவங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சாம். இந்த வாரம் நம்மளும் அப்படி பண்ணலாம். ஆமாப்பா, அந்த ரவி எங்களோட விளையாடுறதுக்காக வந்திருந்தானா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போன வாரம் அவங்க என்ன பண்ணாங்கங்கறத எங்ககிட்ட சொன்னான். கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. நம்ம கூட போகலாம்ப்பா
ஆஹா பசங்களா, ஆத்தங்கரையில சமைக்கிறது நல்லா இருக்கே. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. போய் அம்மாவை கேளுங்க. அம்மா ஒத்துக்கிட்டா நம்ம ஆத்தங்கரைக்கு போவோம். அங்க chicken fry செஞ்சு சாப்பிடலாம். வேணும்னா நம்ம நீச்சல் கூட அடிக்கலாம். நீச்சல் அடிக்கிறது எவ்ளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ் பவ்யா கிச்சன்ல தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்தாங்க. ஆத்தங்கரைக்கு போய் சமைச்சு சாப்பிடலான்னு சொன்னாங்க. கெஞ்சி கேட்டாங்க. குழந்தைங்கள சந்தோஷப்படுத்த Anamika ஒத்துக்கிட்டா. சரி குழந்தைங்களா, தாத்தா கிட்ட டிராக்டர் எடுக்க சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் சந்தோஷப்பட்டு தோட்டத்துல உட்கார்ந்திருந்த பிரசாத் கிட்ட வந்தாங்க. விஷயத்த சொன்னாங்க. பிரசாதும் சந்தோஷப்பட்டாரு.
நல்லா யோசனை பண்ணீங்க பசங்களா. எப்ப பார்த்தாலும் இந்த நாலு செவத்துக்குள்ளேயே சாப்பிடுறோம். நிலத்துக்கு போறது, ராத்திரிக்கு வர்றது, செவத்துக்குள்ள சாப்பிடுறது, தூங்குறது, கடுப்பா இருக்குடா. அப்பப்ப இப்படி வெளிய போனாதானே மனசு சந்தோஷப்படும்.
அதனாலதான் தாத்தா, இனிமே நாம சண்டே சண்டே ஆத்தங்கரைக்கு போயிடலாம். வீட்ல இருக்கவே வேண்டாம். சண்டேனாலே ஃபண்டே தானே.
சரிங்கடா, நான் டிராக்டரை கொண்டு வரேன். எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் எந்திரிச்சு போயிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் ஆத்தங்கரையில இருக்க மரத்தடிக்கு வந்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் கொஞ்சம் தூரத்துல சோளக்கதிர்களை பார்த்தாங்க. குழந்தைங்க அத பத்தி கேட்டாங்க. அதுல இருக்கிற நன்மைகளை Anamika சொன்னா. மம்மி, நம்ம இன்னைக்கு ஆத்தங்கரைக்கு எப்படியோ வந்துட்டோம் இல்லையா? நீங்க இன்னைக்கு bamboo chicken fry செய்றீங்களா? புதுசா வெரைட்டியா ரொம்ப நல்லா இருக்கும்லம்மா. ஆமா மம்மி, அண்ணன் சொன்ன மாதிரி bamboo chicken fry செய்யுங்க.
நானும் அண்ணனும் இப்ப வரைக்கும் அந்த bamboo chicken fry கொஞ்சம் கூட டேஸ்ட் பண்ணது கூட இல்ல.
ஐயோ பசங்களா, நானும் அத சாப்பிட்டதில்லடா, கேள்விப்பட்டது கூட கிடையாது தெரியுமா?
நானும் என் மருமகளும் தினமும் chicken fry செஞ்சு அதை பேம்புல வச்சு சாப்பிடுறோமா? நாங்களும் சாப்பிட்டதில்ல.
அப்படின்னா Anamika, எல்லாருக்கும் வர மாதிரி bamboo chicken fry செய்யேன்.
சரிங்க, போய் அந்த மூங்கில கொண்டு வாங்க. அதுல தானே chicken fry செய்ய முடியும். எல்லாரும் இன்னைக்கு bamboo chicken fry சாப்பிடலாம்.
சரி, இப்பவே போய் எடுத்துட்டு வரேன் Anamika. ஆனா அதை வெட்டுறதுக்கு கத்தி எதுவும் எடுத்துக்கிட்டு வரலையே. டே ரமேஷா, எப்பவும் உபயோகப்படட்டும்னு டிராக்டர்ல கோடலி வச்சிருப்பேன், அதை எடுத்துக்கிட்டு போ.
நீங்க சூப்பர் தாத்தா, நாங்களும் வரோமே. ஆமா தாத்தா, நானும் அண்ணனும் கூட வரோம் அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு மூங்கில் தோட்டத்துக்கு வந்தாங்க. அங்க மூங்கில வெட்டினாங்க. மரத்தடியில மாமியாரும் மருமகளும் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாங்க. அத்த, சிக்கனை சின்ன சின்னதா கட் பண்ணீங்களா இல்ல பெருசு பெருசா கட் பண்ண சொன்னீங்களா? சின்ன சின்னதா தான் கட் பண்ண சொன்னேன். அந்த கடைக்காரன் அதை அப்படி கட் பண்ணலம்மா. ஏண்டாப்பான்னு கேட்டா, இன்னைக்கு சண்டே இல்ல மேடம், நிறைய பேரு நிக்கிறாங்க, அதுக்காக வேக வேகமா பெருசு பெருசா கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டான். சரி, அப்படின்னா நீங்க போய் சிக்கனை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு வாங்க போங்க. அப்படி பண்ணாதான் சீக்கிரமா chicken fry ரெடி ஆகும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரி மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க உட்காந்து சிக்கனை குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரமேஷ், பிரசாத் குழந்தைங்க மூங்கில்களை வெட்டி அங்க கொண்டு வந்தாங்க. என்னங்க, நீங்களும் மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு குழந்தைங்களோட விளையாடுங்க. bamboo chicken fry ரெடியான உடனேயே கூப்பிடுறோம், வந்து சாப்பிடுங்க.
சரி Anamika. குழந்தைங்களா வாங்க, நம்ம போய் கண்ணாமூச்சி விளையாடலாமா? நம்ம விளையாடுறதுக்குள்ள அம்மா bamboo chicken ஃப்ரைய செஞ்சுடுவா. வாங்க போலாம்.
தாத்தா, எதுவும் விளையாட வேண்டாம்.
விளையாட வேண்டாமா? வேற என்ன பண்றது?
நீச்சல் அடிக்கலான்னு நீங்க தானே சொன்னீங்க. நம்ம நீச்சல் அடிக்க போலாம்.
சரி, அம்மா வேற Dress கொண்டு வந்தாங்களா?
இல்லப்பா, அம்மா கிட்ட வீட்லயே நான் சொன்னேனா, ஆனா அம்மா தான் கேக்கல. அது மட்டும் இல்ல, ஆத்துல நீச்சல்லாம் அடிக்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஸ்விம் பண்ணணும்?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. வெயில பாத்தீங்களா எப்படி எரிக்குதுன்னு? நீச்சல் அடிச்சதும் சூரிய வெளிச்சத்துல நின்னா போதும், துணியெல்லாம் காஞ்சிரும். வாங்கப்பா, நம்ம போய் தண்ணில நீச்சல் அடிக்கலாம். ஆமாப்பா, அண்ணன் சொல்றது சரிதான். வெயில்ல நின்னா துணி ஆறிடும், நீச்சல் அடிக்கலாம்ப்பா அப்படின்னு குழந்தைங்க அடம் பிடிக்க ஆரம்பிச்சதும் பிரசாத் ஹரிஷையும் ரமேஷ் பவ்யாக்கும் ஸ்விம்மிங் சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்குள்ள மரத்தடியில இருந்த மாமியாரும் மருமகளும் சேர்ந்து bamboo chicken fry தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா ஹரிஷ், பவ்யா, ரமேஷ், பிரசாத் நீச்சல் அடிச்சு முடிக்கும்போது மாமியாரும் மருமகளும் சமைச்சு முடிச்சாங்க. எல்லாரும் உட்காந்து bamboo chicken fry நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் சந்தோஷமா திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அந்த சண்டேவ ரொம்ப சந்தோஷமா கழிச்சாங்க Anamika குடும்பம். மாமியாரோட உதவியால ஏழை பொண்ணு Anamika ஸ்பைசி சிக்கன் பிரியாணி செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தா. Anamika அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததால அவ ஆரம்பிச்ச ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வியாபாரம் நல்ல பணம் தர்றது மட்டும் இல்லாம நல்ல பேரையும் கொடுத்துச்சு. குடும்பம், குழந்தைங்க இவங்களோட மண் வீட்ல சந்தோஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்த Anamika வோட வாழ்க்கையில பிரச்சனை வசந்தி அப்படிங்கிற பேர்ல வீடு தேடி வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் Anamika வசந்தியோட பேசிக்கிட்டு இருந்தா. என்ன Anamika, உன் குடும்பம் இப்ப ரொம்ப நல்லா இருக்கு போல இருக்கே. ஆமா வசந்தி, அந்த கடவுள் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுத்திருக்காரு. என் கையால கமகமன்னு ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வியாபாரத்தை ஆரம்பிக்க வச்சாரு. அது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. நாலு பணம் சம்பாரிச்சு கொடுக்குது. அத வச்சுதான் நான் சந்தோஷமா குடும்பத்தை நடத்துறேன். இப்போ நான் உன்கிட்ட எதுக்கு வந்தேன் தெரியுமா? என்ன பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்க அதானே? இல்ல வேலை விஷயமா வந்து ஏதாவது சொல்லணும்னு நினைச்சிருக்க இல்லையா? அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா அங்க வந்தாங்க. கொளுத்தி போட வந்திருக்கா மருமகளே. அத்த, இவ வசந்தி அந்த மாதிரி பொண்ணு இல்ல, அறிவுள்ள பொண்ணு. அது மட்டும் இல்ல அத்த, இங்கீதம் தெரிஞ்ச பொண்ணு. அதெல்லாம் வெளிய தெரியாது. ஆமாண்டிமா, நல்ல குணம் இருந்தா அது வெளியில தெரியும். வசந்தி, அத்தை சொல்ற எதையும் கண்டுக்காத. பெரியவங்கல்ல, ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டு இருக்காங்க, அவ்ளோதான். என் மாமியார் மனசு தங்கம். அடடே Anamika, சாரதா அத்த மனசு எனக்கு தெரியாதா? உனக்கு முன்னாடியே இந்த ஊருக்கு மருமகளா வந்தவனா, உனக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல் கடை போட்டவ. வியாபாரமும் எனக்கு புதுசு இல்ல. நீ இந்த ஊருக்கு ஏன் வந்தங்கிற கதை எங்களுக்கு எதுக்குமா? எங்க வீடு தேடி இப்ப என்ன சொல்றதுக்காக வந்த? அந்த விஷயத்த முதல்ல சொல்றியா? எங்கள உனக்கு ஏற்கனவே புடிக்காது. அப்படி இருக்கும்போது எங்க வீடு தேடி வந்திருக்கறனாலே எங்களுக்குள்ள ஏதோ கொளுத்தி விட போறேன்னு அர்த்தம். எனக்கு புரிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, நீங்க பெரியவங்க, என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வராது. ஏன் தெரியுமா? நான் வந்தது கொளுத்தி போட இல்ல, ரகசியம் கேக்கறதுக்கு. அந்த ரகசியத்த சொன்னீங்கன்னா நான் இங்கிருந்து கிளம்பி போய் என் வியாபாரத்தை காப்பாத்திப்பேன். ரகசியமா? அப்படியெல்லாம் இங்க எதுவும் இல்ல. நீ கிளம்பலாமா? மருமகளே உள்ள வா. சிக்கன் எல்லாம் கட் பண்ணணும், ரைஸ பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு. சரிங்க அத்த.
வசந்தி, உண்மைய சொல்லு, நீ உண்மையிலேயே அதுக்கு தான் வந்தியா? ஆமா Anamika, என் ஹோட்டல் வியாபாரம் நஷ்டத்துல போகுது. நீயும் என்ன மாதிரி ஆரம்பிச்ச. என் கஸ்டமர்லாம் கூட உன்கிட்ட வந்து சாப்பிடுறாங்க. நீ சொல்ற விலைக்கு பைசா குடுக்கறாங்க. அது எப்படி? அந்த ரகசியத்தை என்கிட்ட சொன்னேனா நல்லா இருப்ப Anamika அப்படின்னு வசந்தி சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே இப்படி சொன்னாங்க. நான் தான் சொன்னேன்ல மருமகளே, பாம்புக்கு வாயில தான் விஷம் இருக்கும். இந்த வசந்திக்கு உடம்பு பூரா விஷம். நான் சொல்லல கொளுத்தி போட தான் இவ வந்திருக்கான்னு. பாத்தியா இப்ப? ரகசியம் வேணுமா ரகசியம்? ரகசியம் இல்லனா வேற ஏதாவது செய்றீங்களா? அதையாவது சொல்லுங்களேன். இங்க பாரு வசந்தி, நான் எந்த மாய மந்திரமும் போடல, மாய வார்த்தையும் சொல்லல. ஏதோ அந்த கடவுள் என் மேல கருணை காட்டுறாரு, என்னோட வியாபாரமும் போய்கிட்டு இருக்கு. ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வியாபாரம் செய்யறேன், அது இப்ப நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன் Anamika. நீ என்னமோ பண்ற. என்னோட பெரிய ஹோட்டலை விட்டுட்டு உன்னோட சின்ன கடைக்கு இத்தனை பேர் வராங்கன்னா கண்டிப்பா அதுல ஒண்ணும் இருக்காதா? இதுக்கு என்ன அர்த்தம்? உன் ஹோட்டல்ல சோறு நல்லா இல்லன்னு அர்த்தம். போயிட்டு வரியாமா? ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன் Anamika. வாயால பேசுனா நீ கேப்பியா? ஒன்ன அப்படின்னு சாரதா வசந்தியோட கைய புடிச்சு இழுத்துட்டு போனாங்க. வசந்தி கோபமா முறைச்சுக்கிட்டே, என்னையே வெளியில தள்ளிட்டல்ல சாரதா, உங்களை வச்சுக்கிறேன். உங்க பிரியாணி வியாபாரமே நடக்க விடாத மாதிரி பண்றேன், பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். Anamika வும் சாரதாவும் வசந்தி சொன்ன பேச்ச கேட்டுக்காம ஒருத்தவங்க ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க சிக்கன் பண்ணாங்க. அப்படியே மத்தியானம் ஆச்சு. வழக்கம் போல அன்னைக்கு சாயந்தரமும் ஸ்பைசி சிக்கன் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. Anamika கையில கமகமன்னு தயாரான ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டு பழக்கமானவங்க எல்லாரும் பணம் கொடுத்து சாப்பிட்டு போனாங்க. சரியா அதே நேரத்துல வசந்தி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் ஆபீஸ்க்கு போனா. அங்க ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆபீசர் அரவிந்த போய் பார்த்தா.
சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேரு வசந்தி. ஒரு மாமியார் மருமகளை பத்தி புகார் பண்ண வந்தேன்.
இங்க பாருங்கம்மா, இது ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட். இங்க மாமியார் மருமகள புகார் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. அங்க தான் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எடுப்பாங்க. அவங்கள ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு தகுந்த கவுன்சிலிங்க கொடுப்பாங்க. அவங்களால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நீங்க போயிட்டு வரலாமா?
ஐயோ சார், அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணும் இம்சப்படல சார், மக்கள் எல்லாரையும் இம்சப்படுத்துறாங்க.
அதாங்க சொன்னேன், உங்களுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. விவரத்த சொல்லுங்க. எல்லாத்தையும் அவங்க பாத்துப்பாங்க.
சார், நான் வந்தது உலகத்துல எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்க மாமியார் மருமக சண்டையால எங்களுக்கு மனசாந்தி இல்லாம போகுது அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல.
வேற ஏதாவது டிவி சீரியல் பத்தியா?
டிவி சீரியல பத்தியும் இல்ல சார். கலப்படம் செஞ்சுக்கிட்டு சாப்பாடு வித்து மக்கள் உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்காங்களே, அந்த மாமியார் மருமகள பத்தி.
என்ன கலப்பட சாப்பாடா? எங்க, யாரு, எப்ப இருந்துமா? சொல்லுங்க. யார் இத வித்துக்கிட்டு இருக்கறது? அவங்க எங்க இருக்காங்க? அவங்க சாப்பாட சாப்பிட்டு எத்தன பேர் செத்து போனாங்க? எத்தன பேர் ஹாஸ்பிடல்ல இருக்காங்க? இப்ப அவங்க எந்த ஹாஸ்பிடல்ல இருக்காங்க? சொல்லுங்க வசந்தி. இப்பவே அவங்க ஹோட்டலுக்கு நான் செக் பண்ண போறேன். நீங்க சொன்ன மாதிரி கலப்படம் இருந்தா கண்டிப்பா.
அப்படின்னு அரவிந்த் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வசந்தி குறுக்க புகுந்து பேசுனா. அந்த மாமியார் மருமகள கண்டிப்பா நீங்க ஜெயிலுக்குள்ள போடுங்க சார். பொம்பளைங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட அவளுகளுக்கு கருணையெல்லாம் காட்டிடாதீங்க. நான் கொடுக்க வேண்டிய புகார கொடுத்துட்டேன். இனிமே நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க. இப்படி அரவிந்த் கிட்ட சாரதாவும் Anamika வும் செய்யற ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய பத்தி சொன்னான். அரவிந்துக்கு நிஜமாவே கோவம் வந்துருச்சு.
இந்த கலப்படக்காரங்கள ஒழிச்சு கட்ட தான் நாங்க டியூட்டிலயே சேர்ந்திருக்கோம். தப்பு பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் விட மாட்டேன். ரெக்கமெண்டேஷன்னு என்கிட்ட யாரும் வர முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் அங்கிருந்து கிளம்புனாரு. வசந்தி மனசுக்குள்ளாரே நினைச்சா, சாரதாத்த என்னையா வெளியில தள்ளன, இப்ப பாரு எல்லார் முன்னாடியும் உன் மானம் போக போகுது. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அரவிந்த் வந்துகிட்டு இருக்காரு. பர்மிஷன் இல்லன்னும் கலப்படம்னும் உங்க வியாபாரத்தை மூட போறாரு. ஜெயில் தண்டனை கிடைக்கும், எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆட்டோவை எடுத்துட்டு ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வித்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு போய்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல மாமியாரும் மருமகளும் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அரவிந்த் ஆபீசர் மாதிரி இல்லாம பிரியாணி சாப்பிடுறதுக்காக கஸ்டமர் மாதிரி வந்தாரு. பணத்தை எடுத்துக்கிட்டு,
எவ்ளோங்க? சிங்கிள் பிரியாணி 100 ரூபாங்க. டபுள்னா 200 ரூபா. சொல்லுங்க சார், உங்களுக்கு எவ்ளோ வேணும்? சிங்கிள் வேணுமா டபுள் வேணுமா? நீங்க சாப்பிட போறதா இருந்தா சிங்கிள் வாங்கிக்கோங்க. வீட்ல மேடமுக்கும் குழந்தைங்களுக்கும் எடுத்துட்டு போறதா இருந்தா டபுள் வாங்கிட்டு போங்க. ஒரு பிரச்சனையும் இல்ல. ஓ, முதல்ல சிங்கிள் குடுங்க. நான் சாப்பிட்டு பாக்கறேன். எனக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் பணம் கொடுத்து வாங்கிட்டு போறேன். இந்தாங்க 100 ரூபா.
அப்படின்னு சொல்லி அரவிந்த் பணத்தை கொடுத்தாரு. பிரசாத் பணத்தை வாங்கிக்கிட்டு,
சாரதா, இந்த சாருக்கு சிங்கிள் பிளேட் ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய குடு.
சரிங்க அப்படின்னு சொல்லி சாரதா ஒரு பிளேட்ல ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய கொடுத்தாங்க. அரவிந்த் அங்க ஸ்பைசி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவங்க நல்ல வார்த்தை தான் சொன்னாங்க. அவர் சாப்பிட்ட பிரியாணியும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல கலப்படம் இருக்க மாதிரி அவருக்கு ஒன்னும் தெரியல. வசந்தி உட்கார்ந்துட்டு இருந்த ஆட்டோ அந்த மாமியார் மருமக வியாபாரம் பண்ற கொஞ்ச தூரத்துல நின்னுட்டு இருந்தது. சாரதா Anamika கிட்ட சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்த அரவிந்த பாத்துட்டு, அந்த மாமியார் மருமக பணத்தை கொடுத்து ஆபீசர வாங்கிட்டாளுங்க. அந்த ஆபீசருக்கு இருக்கு நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன். இதோ இப்பவே அந்த ஆள போய் கேக்குறேன் அப்படின்னு ஆட்டோல இருந்து இறங்கி வேக வேகமா அரவிந்த் கிட்ட வந்தா. எவ்ளோ ரூபாக்கு வேலை போனீங்க சார் அப்படின்னு வசந்தி கேட்டான். கோபமா அரவிந்த் வசந்திய பார்த்தாரு.
இங்க பாருங்க வசந்தி, வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
நீங்க சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இதுல எந்த கலப்படமும் பண்ணாம தான் விக்கறாங்க. எல்லா விதத்துலயும் நாணயமான சாமான தான் யூஸ் பண்றாங்க.
இங்க பாருமா வசந்தி, நாங்க சாப்பாடு விக்கிற வியாபாரம் பண்றோம், கலப்படம் பண்ண மாட்டோம். நாணயமான சாப்பாட தான் குடுப்போம். நான் நம்ப மாட்டேன். நீங்க வேலைக்கு போயிட்டீங்க சார். உங்க மேல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
அவ்ளோ சிரமம் உங்களுக்கு எதுக்கு? நானே உங்கள கையோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன். என்ன திட்டுனதுக்கு நான் நேரடியா உங்கள அரெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் தெரியுமா? இவங்க இங்க ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வியாபாரம் செய்யறதுக்கு லைசென்ஸ் கூட வச்சிருக்காங்க.
அப்படின்னு சொல்லி வசந்தி கைகளுக்கு விலங்குகளை மாட்டினாரு. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் சிரிச்சாங்க. வசந்தி ஜெயிலுக்கு போனா. அன்னையில இருந்து இன்னும் அதிகமான கஸ்டமர்ஸோட மாமியார் மருமக ஸ்பைசி சிக்கன் பிரியாணி வியாபாரம் நல்லபடியா போச்சு. இதனால குடும்பம் மொத்தமும் சந்தோஷமா வாழ்ந்துச்சு.